அவங்க வெளிப்புற இதயத்துக்கு வைத்தியம் பார்க்கிறவர்கள், நாங்கள் உள்ளிருக்கிற இதயத்துக்கு வைத்தியம் பார்க்கிறவர்கள். நல்லது. ஆனா விலங்குகளும் அனுபவங்களை சேகரிக்கின்றன என்பது உண்மை. சயின்ஸ் படி விலங்குகளும் பதிவுகளை சேகரித்து வைத்துக் கொள்ளுகின்றன. ஆனா அதை தொகுத்து ஒரு புஸ்தகமா போட தெரியாது. அதை ஒரு புத்தகமாக்கி அதுலேருந்து ராயல்டி அல்லது லாபம் அதெல்லாம் பார்க்க தெரியாது. ஆனா விலங்குக்கு அனுபவத்தை சேகரிக்கிற உரி பழக்கம் உண்டுங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இங்க யார் வீடுகள்லையாவது மரம் இருந்து மரத்துல காக்கா கூடு கட்டி இருந்து கொஞ்சம் அந்த காக்கைகளோடு பழகுகிற வாய்ப்பு இருந்தா உங்களுக்கு ஒன்று தெரியும். யாராவது சில பேர் நம்ம வீட்டில் எப்படி போகும்போது மண்டையில பின்னாலேருந்து வந்து ஒரு தட்டு தட்டும் காக்கா கூடு கட்டி இருந்ததுன்னா வீட்டில். ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம அந்த காக்காய்க்கு ஒரு கெடுதலும் பண்ணியிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனோட குஞ்சுக்கு ஒண்ணு நம்ம பண்ணியிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது ஏன்டா நம்மளை வந்து அடிச்சுது அப்படின்னு கேட்டா அவங்க தாத்தா காக்கா சொல்லிட்டு போயிருக்கு. நான் வேடிக்கைக்கு சொல்லலை, கற்பனைக்கு சொல்லலை. அவங்க தாத்தா காக்கா இவன் நம்ம பரம்பரை எதிரி அப்படிங்கிறத சொல்லிட்டு போயிடும். You won't believe, ஏழு ஜெனரேஷனுக்கு தன் மனதில் பதிந்ததை கடத்துகிற சக்தி காக்கைக்கு உண்டு என்று கண்டுபிடித்திருக்கிறார். ஏழு ஜெனரேஷன். அதனால ஒருத்தன் அடிச்சுட்டானா அவன் பரம்பரையை உட்பட அதை அடிக்கும். அதனால சேகரிக்கிற பழக்கம், ஒரு உண்மையை பதிவு செய்து கொள்ளுகிற வழக்கம், அதை கடத்துகிற பழக்கம், தான் சேகரித்த பதிவை கடத்துகிற வழக்கம், இவை எல்லா உயிரினங்களுக்கும் தரப்பட்டிருக்கின்றன. ஒரு சில உயிரினங்கள் ஏழு அல்ல, ஒரு ஏழு எட்டு இல்ல பத்து பனிரெண்டு தலைமுறைக்கு பிறகு ஒரு மாற்றத்தை அடையும். ஒரு சின்ன உதாரணம், காட்டுல இருக்கிற நரி அதை ட்ரெயின் பண்ண முடியாது. நீங்க வீட்டுல இருக்கிற நாய் வாலாட்டும், ஆனா காட்டுல இருக்கிற நரி வாலாட்டாது. நீங்க எவ்வளவு காலம் வீட்டுல உட்கார்ந்து வளர்த்தாலும் அது வாலாட்டாது. அந்த வாலாட்டுவது என்பது அன்பினுடைய வெளிப்பாடு. I believe you அப்படிங்கிறதுக்கான அடையாளம், I respect you அப்படிங்கிறதுக்கான அடையாளம் அது வாலாட்டுவது. ஆனா வீட்டுல வளர்க்கிற நாய்க்கு இருக்கிற இந்த குணம் காட்டுல இருக்கிற நரிக்கு கிடையாது. ஆனா கிடையாதுன்னே முடிவு பண்ண முடியாது. எடுத்து ஒரு பதினஞ்சு பதினாறு தலைமுறை ஒரு நரியோட பரம்பரையை எடுத்து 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 அதுல சாஃப்டான அந்த குட்டிகளை திரும்ப வீட்டிலேயே வளர்த்து வளர்த்து ஒரு பதினாறாவது தலைமுறைக்கு பிறகு நரி வாலாட்ட தொடங்கியது. ஏன்னா எல்லா உயிர்களுக்கும் இருக்கிற பதட்டம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வாழ்க்கைக்கு உத்தரவாதம் இல்லை, நம்ம உணவுக்கு உத்தரவாதம் இல்லை, நமக்கு பாதுகாப்பு இல்லை. இந்த பயம் காரணமாக அவர்கள் நடந்து கொள்ளுகிற முறையிலே ஒரு மிருகத்தனம் இருக்கும். இப்போ நாமெல்லாம் we hail from actually South Africa. நம்ம ஆப்பிரிக்கர்களுடைய ஒரு நெடிய பயணத்துல பிறகு உருவான மனித இனம் இது, ஆப்பிரிக்கர்களுடைய தொடர்ச்சி இது. மதுரைக்கு பக்கத்துல ஒரு ஊர்ல கூட அந்த பழைய ஆப்பிரிக்கன் டிஎன்ஏ ஜீன் கண்ட கண்டறியப்பட்டது. அந்த இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய ஜீன் வந்து இங்க ட்ரேஸ் இருக்கு, கண்டுபிடிக்கப்பட்டது. அப்படியே இருக்கட்டும். இந்த ஆப்பிரிக்காவில் இருக்கிற பழங்குடி மக்களுடைய முகத்தை நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பயம் இருக்கும், ஒரு பதட்டம் இருக்கும், ஒரு விதமான கோபம் இருக்கும், ஒரு அழகு உணர்ச்சி இருக்காது, ஒரு மாதிரி கொஞ்சம் விகாரமா கூட இருக்கும், கோச்சுக்காது, அப்படி ஒரு தோற்றத்துல இருப்பாங்க. ஆனா அதுலேருந்து வந்து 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 இப்ப மாறி இருக்கிற இப்ப நம்முடைய முகத்தோற்றத்தை எடுத்துக்கொண்டா எவ்வளவோ ஒரு அழகு இருக்கிறது, ஒரு முக கூர்மை இருக்கு, மூக்குல ஒரு அழகு இருக்கு, கண்ணுல ஒரு அழகு இருக்கு, ஒரு தோற்றத்துல ஒரு அழகு இருக்கு. இதெல்லாம் இல்லைனாலும் fair and lovely இருக்கு. அப்ப நம்மளை மாத்திக்க முடியுது, ஓரளவு நம்மளை அழகா காட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கு, இயல்பிலேயே இருக்கு. போட்டோ எடுத்து பார்த்தா தெரியும். இப்போ பண்டைய மனிதர்கள் அப்படின்னு நம்ம சோசியல் பாட புத்தகத்துல போடுவாங்க, மூக்கு தப்பட்டையா இருக்கும், காது வெடைச்ச மாதிரி இருக்கும், தோற்றம் அப்படி இருக்கும். ஒரு இருபதாயிரம் ஆண்டுகள்ல எப்படி இப்படி ஒரு அழகு மனிதனுக்கு மாறி வந்திருக்குது அப்படின்னு கேட்டா டார்வினுடைய ஆராய்ச்சியில ஒரு குறிப்பு சொல்றார். என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்செக்யூரிட்டி, அவங்க காட்டுல வாழ்ந்த காலத்துல ஒரு பயம், இந்த இன்செக்யூரிட்டி காரணமா ஒரு பயம் இருக்கிற காரணத்தினால அவர்களுக்குள்ள சுரக்கிற ஹார்மோன்ஸ் இருக்குல்ல, ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ், சாப்பாடு கிடைக்குமா கிடைக்காதா, வெளியே வந்தா நம்மளை யாராவது கொன்னுடுவானா, இந்த பயத்தோடயே இருக்கிறதால அவங்க முகத்துல அந்த விகாரம் இருக்கு. ஆனா செக்யூர்டு லைஃப், பாதுகாப்பு இருக்கு, கவலை இல்லை, எந்திரிச்சா சாப்பாடு கிடைக்கும், உத்தரவாதம் இருக்கும் அப்படின்னு வர வர மனிதனுடைய முகத்துல இயல்பாகவே ஒரு அழகு வருகிறது, ஒரு பாதுகாப்பு உணர்ச்சி வருகிறது. இதை நம்முடைய ஜீன் பதிவு பண்ணிக்குது. ஒரு தலைமுறைக்கு இன்னொரு தலைமுறை, அதுக்கு அடுத்த தலைமுறைன்னு தோற்றத்துல ஒரு அழகை கொடுத்துக்கிட்டே போகுது. ஆக இயற்கையும் பதிவு செய்கிறது, ஆனால் அது மரபணுக்களில் பதிவு செய்கிறது. மனிதன் இன்னும் கொஞ்சம் வளர்ந்து தன்னுடைய அறிவை காகிதங்களில் பதிவு செய்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தலாம் என்று கண்டுபிடித்த போது புத்தகங்கள் உருவாகின. எனவே இந்த புத்தகங்களை படிப்பது என்பதில் கூடுதலான முக்கியத்துவம் கொடுக்கணும். தேடி புத்தகங்களை படிக்கணும். நமக்கு நாவல் படிக்க பிடிக்குது. இப்ப இந்த புத்தக கண்காட்சியிலேயே கூட நீங்க பாத்தீங்கன்னா, முன்னெல்லாம் நாங்க கணக்கு எடுக்க சொல்லுவோம், எந்த புஸ்தகம் அதிகம் வித்துது அப்படின்னு. சமைத்து பார் புஸ்தகம் அதிகம் வித்திருக்கும். ஏன்னா இப்ப சமையல் யார்கிட்ட கத்துக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. அந்த புஸ்தகம் கொஞ்சம் அதிகமா வித்திருக்கும், ஒன்றும் தப்பு கிடையாது. சமையல் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற, ஏன் இந்த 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 எக்ஸிபிஷன்லயே அப்பளம் வித்திருக்கிற அளவு வேற எதுவுமே வித்திருக்காது. வேணா எழுதி வச்சு பாருங்க, அது விற்கிற அளவுக்கு வேற எதுவுமே விற்காது. ஆமா, மனிதனுக்கு உணவுல ஒரு நாட்டம் இருக்கு, தேட்டம் இருக்கு, அதனால போறான், வாங்குறான், பார்க்கறான், சாப்பிடுறான், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா புத்தகத்துல என்ன ஒரு பெருமை இருக்கு அப்படின்னு கேட்டா, எந்த புத்தகத்தை தேடி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு இருக்கணும். எதை வேணாலும் படிக்கிறது அப்படிங்கிற ஒரு பழக்கம் நல்லதுதான். எதை கிடைச்சாலும் படிக்கணும், எதுல இருந்து என்ன கிடைக்கும்லாம் தெரியாது. வாழ்க்கையில எவ்வளவோ மாற்றங்கள் சின்ன சின்ன காகிதங்கள் மூலமா கூட வந்திருக்கும். குஜராத்திலேயே எங்கேயோ மராட்டில் மரா மகாராஷ்டிரால ஒரு அம்மா கணவன் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்தா. என்னுடைய புஸ்தகத்தில் எழுதியிருக்கேன், நீ நான் நிஜத்துல. மகாராஷ்டிரால தன்னுடைய கணவன் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்தா. அவரை காப்பாற்றணும், காப்பாத்துறதுக்கு அவளுக்கு பணம் இல்லை. டாக்டர் ஏகப்பட்ட செலவு சொல்றாரு. ரொம்ப மனவேதனையோட சரி, வெளியில வந்து ஒரு ஒரு மாதிரி ஒரு கடையில சமோசா வாங்கலாம், தனக்கும் கணவனுக்கும் வாங்கலாம்னு ரெண்டு சமோசா வாங்கிட்டு, அது உங்களுக்கு தெரியும் நியூஸ் பிரிண்ட் பேப்பர்ல தான் சமோசாவை சுத்தி கொடுப்பாங்க. அது மற்ற எத்தனை மசாலாவை விட அந்த நியூஸ் பிரிண்ட் இங்குக்கு ஒரு வாசனை உண்டு. அதோட சேர்த்து கொடுத்தா அந்த மசாலா ரொம்ப பிரமாதமா இருக்கும். அதனால அந்த நியூஸ் பிரிண்ட் பேப்பர்ல அப்படி சுத்தி கொடுத்தாங்க பாருங்க. இந்த அம்மா ஒரு மச ஒரு சமோசா தின்னுக்கிட்டு கணவனுக்கு ஒரு சமோசாவை கொடுத்துட்டு, நல்ல மனைவி, அவருக்கு ஒரு பங்கு தனக்கு ஒரு பங்குன்னு ஒழுங்கா பிரிச்சுட்டார். கணவனுக்கு ஒண்ணு கொடுத்துட்டு தான் ஒண்ணு சாப்பிட்டுக்கிட்டு இதை பாருங்க, அந்த துண்டு காயத்தை இப்படி பார்த்தா. மறுநாள் ஒரு மராத்தான் போட்டி இருக்கு, ஓடணும். அந்த மராத்தான் போட்டியில ஓடுறவங்களுக்கு பெரிய தொகை பரிசு. இத்தனோண்டு பேப்பர்ல இருந்ததை பார்த்துட்டு கிழிஞ்ச புடவை, காலில் ஷூ கிடையாது, எந்த செருப்பே கிடையாது. மறுநாள் போய் மராத்தான்ல கலந்துக்கிறதுக்கு அந்த அம்மா நின்னா. சிரிக்கிறான் எல்லாரும், என்ன நீ பைத்தியமா அப்படி வந்து நிக்கிற, இந்த போட்டிக்கு எப்படி வரணும் தெரியுமா? எனக்கு தெரியாது, என் புருஷனை காப்பாற்றணும், எனக்கு வேற வழி தெரியல சார். ஓட்டமும் நடையுமா நடந்து போற தூரம், நீங்க நம்புனா நம்புங்க, அந்த அம்மா தான் ஜெயிச்சா, அவ முதல் பரிசு பெற்றான். அப்ப எல்லாரும் அவளை கேட்டாங்க, இந்த ஓட்டப்பந்தயம் நீ வெற்றி பெற்றதற்கான ரகசியம் என்ன அப்படின்னு. கணவனை காப்பாற்ற வேண்டும் என்ற கவலை என்னை துரத்தியது, அதனால் ஓடிக்கொண்டே இருந்தேன் அப்படின்னா. ஒரு துண்டு காகிதம், அந்த துண்டு காகிதத்துல படிச்ச ஒரு செய்தியினால சில லட்சம் அவளுக்கு அந்த போட்டியில பரிசு கிடைச்சு கணவனை காப்பாத்தினா. அதனால ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கிறது தப்புன்னோ அது மட்டம்னு நான் சொல்லல. ஆனா புத்தகங்கள்ல நீங்க தேடி படிக்கணும். ஒரு வார்த்தை சொல்றேன், தவறா நினைக்காதீங்க. கதை புத்தகங்கள் படிப்பது தவறல்ல. ஆனால் கதை புத்தகங்களை விட எந்த நாட்டில் கட்டுரை புத்தகங்கள் படிக்கிறார்களோ அந்த மக்கள் அறிவாளிகளாக வளர்வதற்கான வாய்ப்பு அதிகம் உண்டு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா கதை புத்தகத்துல உணர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க, நம்ப முடியாத நிகழ்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. ஆனா கட்டுரை புத்தகங்களை தொடர்ந்து படிப்பதற்கு பொறுமை வேணும். கதைன்னா எல்லாருக்குமே ஆர்வமா இருக்கும். பல பேருக்கு என்ன தெரிஞ்சிருக்கலாம், எங்க அப்பா ஒரு எழுத்தாளர்ங்கிறது தெரியாம இருக்கலாம். காலம் அந்த காலத்துல அவர் மகன் என்ன அறிமுகப்படுத்தினாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு எங்க அப்பான்னு அவர் அறிமுகப்படுத்தினாங்க. இப்ப அறிமுகப்படுத்துறதுக்கே அவர் இல்ல, போய் சேர்ந்துட்டார். சுகி சுப்பிரமணியன் பேரு. அந்த காலத்துல அவருக்கு ஒரு பெரிய பெரும் புகழ் உண்டு. எழுத்தாளர் சங்கத்துல செயலாளர் எங்க அப்பா. அகிலன் எழுத்தாளர் தலைவர், எழுத்தாளர் சங்கத்தினுடைய தலைவர். திருச்சியில எழுத்தாளர் மகாநாடு நடக்குது. அப்ப முதலமைச்சரா இருந்தவர்கள் நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் முதலமைச்சர். அவர் தலைமை தேங்கி தலைமை தாங்கி அந்த எழுத்தாளர் மாநாட்டை தொடங்கி வைக்கணும். லேட்டா வந்துட்டார், பத்து மணிக்கு அப்படின்னு ப்ரோக்ராம் போட்டிருக்கு, அவரால் வர முடியல, நிறைய நிகழ்ச்சி. போயிட்டு போயிட்டு ரொம்ப அவசரமா கடைசியா வந்தவர் உள்ள நுழையும் போதே சிஎம்க்கு லேட் ஆகுது, சிஎம்க்கு லேட் ஆகுது அப்படின்னு வேக வேகமா உள்ள வர்றாங்க. இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு காமராஜர் சொல்றார், கொஞ்சம் கோபத்தோட பதட்டத்தோட சொல்றார். என்ன சொன்னாரு? ஆரம்பிங்கப்பா, லேட் ஆகாதீங்க, ஆரம்பிங்க. இல்லைங்க வரவேற்பு அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நான் பேசிட்டு நான் கிளம்புறேன், மணியா போகுது அப்படின்னாரு. இல்லைங்க மரியாதைக்கு ஒரு வரவேற்புரை மட்டும். சரி, எங்க அப்பா வரவேற்புரை, எங்க அப்பா வரவேற்புரை ஆரம்பிக்கிறவரு நிறைய சொல்லணும்னு நினைச்சேன், ஆனா முதலமைச்சருக்கு நேரம் இல்லை, காலம் இல்லை, நான் அதனால ஒரு சிறுகதை அது அதை சொல்லணும்னு ஆசைன்னு ஒரு அந்த கதையில அப்படி வந்து ஒரு பாதியில சஸ்பென்ஸ்ல நிறுத்திட்டு இன்னும் சொல்லணும், ஆனா கேட்கறதுக்கு முதலமைச்சருக்கு நேரம் இல்லை, ஏன்னா நேரம் ஆகி போச்சு. உட்கார்ந்திருந்த காமராஜ் சொன்னார், சொல்லி தொலையா, அந்த கதை என்னன்னு சொல்லி தொலையா, அப்புறம் இது என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு ராத்திரி முழுக்க தூங்க முடியாது, சொல்லி தொலை. அப்ப எங்க அப்பா சொன்னார், எழுத்தாளன் ஒரு முதலமைச்சரை விட ஆற்றல் வாய்ந்தவன் என்பது தெரிந்து விட்டதான்னு கேட்டார். நேரமில்லை நேரமில்லை என்று சொன்ன ஒரு முதலமைச்சரை கூட உட்கார வைக்கிற சக்தி ஒரு எழுத்தாளனுடைய எழுத்துக்கு உண்டு என்பது புரிந்து விட்டதா அப்படின்னு சிரிச்சிட்டார் காமராஜர். அப்படியே சிரிச்சிட்டார். அப்புறம் சொன்னார், முடிவை சொல்லுங்க ஐயா, அந்த கதை முடிவு. எங்க அப்பா சொன்னாரு, யாருக்கு தெரியும் என்னன்னாரு, இப்பதான் கதையை ஆரம்பிச்சு இன்னும் நான் முடிக்கல, நீங்க இதை முடிவு தெரியணும்னா அடுத்த வாரம் குமுதம் பத்திரிகை வாங்கி பாருங்க, ஒருவேளை அதுல வந்தா வரும்னார். ஒரு எழுத்தாளனுக்கு எவ்வளவு பெரிய எழுத்து அந்த ஆற்றல், ஒரு கதை, நமக்கு அந்த கதை முடிவு தெரியலன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும், என்னாச்சு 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 அப்படின்னு. அதனால கதை படிப்பதை நான் குறை சொல்றேன்னு பொருள் அல்ல, அதுல ஒரு பெரிய ஒரு ஒரு ஈர்ப்பு இருக்கு நம்ம எல்லாருக்கும். ஆனா கட்டுரைகளை படிப்பதற்கு நாம பழக வேண்டும். இன்னைக்கு எனக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு தமிழர் வாழ்வியல். நீங்க நிறைய புஸ்தகம் தேடி படிக்கலாம் தமிழர் வாழ்வியலை தெரிஞ்சுக்கிறதுக்கு. நான் ஒரே ஒரு புக்கில் நீங்க தெரிந்து கொள்ள வேண்டிய நூற்றுக்கணக்கான செய்திகளை அப்படியே படிக்க முடியும் அப்படின்னா அதுக்கு ஒரு புஸ்தகம் இருக்கு, தமிழ்நாட்டு வரலாறு சங்ககால வாழ்வியல், தமிழ்நாட்டு வரலாற்று ஆய்வு குழு. இது வந்து குரூப்போட பப்ளிகேஷன். வெளியீடு தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகம். ஏதோ இப்ப வெளிவந்த பதிப்புன்னு நினைக்காதீங்க, அது மிக முன்பாகவே வெளியிடப்பட்டு மீண்டும் மறுபதிப்பாக வெளியிடப்பட்டது. ரொம்ப பழைய ஒரு புத்தகம் இந்த புஸ்தகம். இதுல எடுத்து நாம பார்த்தா நம்முடைய தமிழருடைய வாழ்வை பற்றி சமுதாய அமைப்பு, சங்க காலத்து நகர வாழ்க்கை, உழவர் வணிகர் வாழ்க்கை, அந்தணர் வாழ்க்கை, சமுதாய தலைவர்களுடைய வாழ்க்கை முறை, ஆடை அணிகள், நாம் பயன்படுத்திய மணப்பொருள்கள், உணவு சுவை நீர், நம்பிக்கைகள், விழாக்கள், விளையாட்டுக்கள், ஊர்திகள், நம்ம என்னென்னலாம் தமிழர்கள் பயன்படுத்தினார்கள், தமிழர்கள் கண்ட நாகரிகம் என்ன, தமிழர்களுடைய மனித நலம் என்ன, தமிழர்களுடைய வழிபாட்டு முறை என்ன, உடல் உயிர் பற்றிய நம்முடைய மெய்யியல் கோட்பாடுகள் என்ன, அறிவியல் கோட்பாடுகள் என்ன, மெய்ப்பொருள் இயல் அதாவது தத்துவம், மெய்ப்பொருள் இயல்ல தமிழருடைய கோட்பாடு என்ன, கட்டடக்கலை, நகர அமைப்பு, இசைக்கலை, பண்டை தமிழரும் சிந்துவெளி நாகரிகம். எனக்கு தெரிஞ்சு தமிழருடைய வாழ்வியலை ஒரு மனிதன் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த ஒற்றை புத்தகம் அவனுக்கு மிகப்பெரிய துணை செய்யும் என்பதை நான் உறுதியோடு உங்களுக்கு சொல்லிக்கொள்ள தயாராக இருக்கிறேன். மறந்தும் இதன் விற்பனையில் கமிஷன் எனக்கு எதுவும் இல்லை என்பதையும், அதற்காக நான் இதை சொல்லவில்லை என்பதையும் சேர்த்தே சொல்லிக்கொள்ள நான் விரும்புகிறேன். ஏன்னா இப்ப எல்லாருமே ஒரு பொது நலமா இருந்தா கூட அதுல ஒரு சுயநலத்தை உள்ள வச்சு சொல்ற பழக்கம் வளர்ந்து போச்சு. நான் அந்த மாதிரியான எந்த விதமான நன்மைக்காகவும் சொல்லலை, என்னுடைய நன்மைக்காக சொல்லலை. இந்த ஒரு புத்தகத்தை எடுத்து படிச்சா தமிழருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நம்முடைய கோட்பாடுகளை நாம எப்படி நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்பதையும் பத்தி நம்ம சிந்திக்கலாம். இப்ப நான் ஒரு ஓப்பனா ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், பரவாயில்ல, நம்ம அதை சிந்திப்போம். பழைய காலத்துல நாம ரொம்ப சிறப்பா வாழ்ந்தோம்னு இப்ப சொல்றதால என்ன பிரயோஜனம்? நாங்க ஒரு காலத்துல ரொம்ப வசதியா இருந்தோம், வாழ்க்கையெல்லாம் பெருசா இருந்தது, அப்படி பேசுறதுனால ஏதாவது நன்மை உண்டா? இப்ப என் கூட ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்தவர் சொன்னாரு, அந்த வீடு நம்மளுதுங்கன்னாரு. அந்த வீடு நம் இது இந்த வீடு நம்மளுதுங்க, இந்த இந்த வீடு நம்மளுதுங்க, அந்த வீடு நம்ம. இப்ப நீங்க எங்க போயிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்டேன். வாடகைக்கு வீடு பார்க்க போயிட்டு இருக்கிறேன். ஏங்க இதுவும் உங்க வீடுன்றீங்க, அதுவும் உங்க வீடுன்றீங்க, வாடகைக்கு வீடு பார்க்க எங்க அப்பா காலத்திலே வித்துட்டாருங்க. உங்க அப்பா காலத்திலே வித்துட்ட வீடு ஒண்ணுது எப்படி? நாம இது எங்க அப்பாட்ட இருந்தது, எங்க அம்மாட்ட இருந்தது, எங்க தாத்தாட்ட இருந்தது, எங்க பாட்டிக்கிட்ட இருந்தது அப்படின்னு நம்முடைய பழைய பெருமையை பேசுறதால என்ன பிரயோஜனம்? செவுட்ல அறிகிற மாதிரி பாரதி கேட்டான், மறைவாக நமக்குள்ளே பழம்பெருமை, பழைய பெருமையை உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறதுல என்ன பயன்? பாரதி நம்ம கன்னத்துல அறையிற மாதிரி கேட்டதில்ல, உட்கார்ந்து நம்முடைய பழைய பெருமை, நாங்கள் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அப்படி வாழ்ந்தவர்கள், இப்படி வாழ்ந்தவர்கள், இதை சொல்றதால என்ன பயன்? கொஞ்சம் நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு தடவை ஆ சீனிவாச ராகவன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆங்கிலம் தமிழ் ரெண்டுலையுமே வல்லவர், தூத்துக்குடி கல்லூரியில முதல்வராக இருந்தவர். ஆ சீனிவாசன் ராகவன்லாம் ஆசா ஞான சம்பந்தத்துக்கு முன்னாலேயே தமிழ் துறையில மிக ஆற்றல் வாய்ந்த பேச்சாளர்களாய் எழுத்தாளர்களாய் வாழ்ந்தவர்கள். அதுலயும் ஆ சீனிவாச ராகவன் இங்கிலீஷ் ப்ரொஃபசர். அவர் தமிழ்ல அவருக்கு ஆர்வம். அவர்கிட்ட ஒரு தடவை கேட்டோம், ஏங்க நம்ம பழைய பெருமை பேசுறதுல என்னங்க இருக்கு அப்படின்னு விட்டுட்டாரு. அப்ப பதில் சொல்லல. மீட்டிங் ஆரம்பிச்சது, பேசிக்கிட்டே வந்தார். அப்ப சொன்னாரு, ஒருத்தன் வந்தான் ஒரு தடவை, சார் நான் பிறந்த வீட்டை நீங்க பார்க்கணும்னா. ஏன்னா நீ பிறந்த வீட்டை நான் பார்க்கறதுக்கு அது என்ன பாரதியார் பிறந்த இல்லமா? என்ன அர்த்தத்துல வந்து கூப்பிடுறேன்? இல்லை சார், அந்த மாதிரி ஒரு ஊர் நீங்க பார்க்க முடியாது சார், தயவு செய்து எங்க ஊருக்கு வரணும். நான் நம்பி போனா நானூறு பன்னி மேயுதுன்னு. ஏன்னா இது ஒரு ஊராடா, இனிமே இந்த மாதிரி ஊர் தமிழ்நாட்டிலே பார்க்க முடியாதுங்கிற நானூறு பன்னி மேயுது சார். ஒவ்வொரு பன்னியும் ஒரு டைப். வீட்டுக்கு கூட்டு போனா ஓட்ட வீடு இடிஞ்சிருக்குது, காரை பேர்ந்து இருக்குது, வாச தின்ன குண்டு குழியுமா இருக்க. அவன் சொல்றான், இங்கதான் சார் எங்க தாத்தா உட்காந்து ஊர் வம்பு வளர்ப்பார். இங்க இந்த இடத்துல உட்காந்தா எங்க தாத்தா ஊரே வம்பு வளர்ப்பார். கொஞ்சம் தள்ளி ஒரு இடத்த காமிச்சான், எங்க பாட்டி இங்க உட்காந்து உலகத்தையே வம்பு வளர்த்துக்கிட்டு இருக்கு. இதடா இது என்னடா இந்த வீட்டுல என்ன கொண்டாந்து வச்சு இம்சை பண்றியே. அந்த காலத்துல வீடுகள்ல புள்ள பெத்துக்கிறதுக்குன்னே ஒரு ரூம் உண்டு தெரியுங்களா? இருட்டா இருக்கும், யாருமே உள்ள போக முடியாது. அந்த குழந்தையும் பெற்றவளும் உள்ள போனா புள்ளைய பெற்றுட்டு அவ வெளியே வந்துருவா. அந்த அவஸ்தையிலேயே புள்ளைய பெற்றுருவா சீக்கிரமா. இந்த ரூம்ல எவ்வளவு நாளைக்கு இருக்கிறது அப்படின்னு இருட்டா ஒரு ரூம் இருக்கும். அந்த ரூம்ல போய் அது அது தெரியுதா சார்? தெரியுது. இங்கதான் சார் நான் பிறந்தேன்னா.
இவருக்கோ பத்திட்டு வருது. இங்க இவன் பிறந்தது என்ன பெரிய வரலாற்று சிறப்பா இல்லை, என்னடா இதை போய் இவ்வளவு பெருமையா பேசுற? சும்மா இருங்க சார், நான் இங்க விளையாடுவேன், இந்த தொட்டி முத்தத்தில் விளையாடுவேன், தோட்டத்தில் போய் அந்த தென்னங்குருத்தெடுத்து அதெல்லாம் வச்சு தேர் உருட்டி விளையாடுவோம், எங்க பாட்டி ஒரு முறுக்கு பண்ணி கொடுப்பாங்க சொல்லிட்டு ஆசா சொன்ன சீனிவாசராகவன் சொன்னாரு, உனக்கும் எனக்கும் அவனுடைய வீடோ அவனுடைய வாழ்க்கையோ பெருமையாக இல்லை, ஆனால் அவனுடைய மனதில் அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு நான் சொல்லுகிற இந்த பாட்டை கேளுங்கள்னு சொன்னார். என்ன தெரியுமா? எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே. சார், எங்க அம்மா எங்க அப்பா ரெண்டு பேரும் கொஞ்சினது நம்ப முடியல. எந்த அப்பா அம்மா கொஞ்சி இருக்காங்க? எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே, அவர் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே. அவனை பொறுத்த அளவுல அவன் வீட்டு அந்த கார போன சுவரு எவ்வளவு முக்கியமோ, அப்படி பாரதிக்கு இந்தியா அவன் வாழ்ந்த வீடு என்பதாலே ஒரு இலக்கிய அந்தஸ்து பெற்று ஒரு கவிதையாக பரிணமித்து விட்டது. ஒன்றை மறந்து விடாதீர்கள், அவரவர் வாழ்ந்த வீடு அவரவருக்கு பாரதியாக இருந்தால் ஒரு கவிதை பாட வேண்டிய அளவுக்கு முக்கியத்துவம் பெற்ற ஒரு இடம். நாம பாரதியா இல்லாததால அந்த கவிதையா எழுத வரல, ஆனா பாரதியா இருக்கிறதால அவன் வாழ்ந்த நாட்டை அவ்வளவு பெருமையா எழுதுனான். இப்ப நான் என்ன கேள்வி கேட்டேன், நம்முடைய பழைய பெருமையை பேசுறதுல என்ன லாபம் இருக்குன்னு கேட்டேன். லாபம் இல்லை, அதை பேசுறதுல நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு. நம்ம குடும்பத்து பெருமையை பேசுறதுல நமக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கு. எங்க தாத்தா அப்படி, எங்க சித்தப்பா அப்படி, எங்க பெரியப்பா அப்படி, என் குடும்பம் இப்படி. அப்போ பண்டையர் வாழ்வியலை தெரிந்து கொள்வதாலே பலன் எதுவும் இருக்க வேண்டாம். ஏன்னா இந்த சொசைட்டி எப்படி ஆகி போச்சுன்னா, எதை தொட்டாலும் பலன், ரிசல்ட் ஓரியன்ட். இதுல என்ன லாபம், இதுல என்ன லாபம், இதுல என்ன லாபம், எல்லாத்துக்கும் லாப நஷ்ட கணக்கு பார்க்க முடியும். ஓஷோ ஒரு வார்த்தை சொல்வார், வாழ்க்கையே ஒரு கணக்கு அல்ல, இதுல லாப நஷ்ட வியாபாரம் அல்ல, வாழ்க்கை என்பது ஒரு லாப நஷ்ட வியாபாரம் அல்ல, இதில் கணக்கு பார்க்காதீர்கள். ஓஷோவுடைய வார்த்தை, வாழ்க்கை என்பது ஒரு கவிதை போல, அதில் மகிழ்ச்சி மட்டும்தான் மிச்சமே ஒழிய அதில் லாப நஷ்டத்துக்கு எந்த விதமான கணக்கும் பார்க்க முடியாதுன்னு. ஒரு கவிதையினால என்ன லாபம் வர முடியும்? அதை என்ஜாய் பண்ணலாம். அது மாதிரி நம்முடைய பழைய வாழ்க்கையை நாம கொஞ்சம் என்ஜாய் பண்ணி பார்க்கணும்.